Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது இந்தியாவில் நாடு முழுவதும் மொத்தம் 7 கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடத்தப்படுகிறது. இதுல தமிழ்நாட்டில் 18ஆம் தேதி நாடாளுமன்றம் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடத்தப்பட்டதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேனி தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் ரவீந்திரநாத் வந்து போட்டியிடுறாங்க. இவங்க வந்து ADMK வேட்பாளராக வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா தங்க தமிழ்ச்செல்வனும், அதே போல காங்கிரஸ் சார்பா திமுக கூட்டணியின் வேட்பாளராக EVKS Elangovan வந்து போட்டியிடுறாங்க. இதுல தேனி தொகுதிக்காக தேர்தல் அலுவலரிடம் ரவீந்திரநாத் நேற்று தன்னோட வேட்புமனுவை வந்து தாக்கல் செஞ்சாங்க. அப்போது தன்னோட முழு சொத்து விவரங்களையும் அவங்க வந்து அதில் தெரிவிச்சிருந்தாங்க. அதுல வந்து அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, என்னோட கையிருப்பில் 82,714 ரூபாய் ரொக்கம், தனது மனைவி கையிருப்பில் 62,450 ரூபாய் ரொக்கம் இருக்கு. வங்கியில் மொத்தம் 40,13,177 ரூபாய் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. தனது மகன் ஜெய்தீப் பெயரில் வங்கியில் 1,63,131 ரூபாயும், மகள் ஜெயஸ்ரீ பெயரில் அதே வங்கியில் 1,61,000 ரூபாய் ரொக்கம் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல தன்னிடம் Hyundai i10 car, Toyota Fortuner car, 120 gram தங்கம், 1.1 கிலோ வெள்ளி, மனைவியிடம் 760 கிராம் தங்கம், 4.75 கிலோ வெள்ளி, 10 கேரட் வைரம், மகன் ஜெய்தீப்பிடம் 120 கிராம் தங்கம், மகள் ஜெயஸ்ரீயிடம் 300 கிராம் தங்கம், மகன் ஆதித்யாவிடம் 120 கிராம் தங்கம் இருப்பதாக வேட்புமனுவில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுல ரவீந்திரநாத் குமாரிடம் 4,16,27,224 ரூபாய் மதிப்பிலும், அவங்களோட மனைவியிடம் 31,58,506 ரூபாய் மதிப்பிலும், மகன் ஜெய்தீப்பிடம் 5,23,131 ரூபாய் மதிப்பிலும், மகள் ஜெயஸ்ரீ பெயரில் 10,61,067 ரூபாய் மதிப்பிலும், மகன் ஆதித்யாவிடம் 3,60,000 ரூபாய் மதிப்பிலும் அசையும் சொத்துக்கள் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல தனக்கு எந்த ஒரு பூர்வீக சொத்துக்களும் இல்லை அப்படின்னு ரவீந்திரநாத் அந்த வேட்புமனு தாக்கல் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதோட வங்கிகள் மற்றும் தனிநபர்களிடம் வாங்கிய கடன் மற்றும் செலுத்த வேண்டிய தொகை 3,27,34,079 ரூபாய் என குறிப்பிட்டிருக்காங்க. அதுல தனது தம்பி ஜெயபிரதீப்புக்கு 33,03,136 ரூபாயும், தனது தாய் விஜயலட்சுமிக்கு 83,10,000 ரூபாய் கடன் செலுத்த வேண்டியிருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது பத்தின சொத்து விவரங்கள் தான் அவங்க வந்து தேர்தல் ஆணையரிடம் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இவரோட இந்த சொத்து விவரத்தை தேர்தல் அலுவலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு வந்து அமமுக மற்றும் திமுக இவங்க 2 பேர் தரப்புல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்பி இருக்கு. அதற்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, OPS மற்றும் அவங்களோட மகன் இவங்க 2 பேர்கிட்ட தான் தமிழகத்துல பாதி சொத்துக்கள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து தேர்தல் அதிகாரிகளை ஏமாத்தும் வகையில இப்படி ரொம்பவே குறைவான சொத்து மதிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையர்கள் ஒரு தலை பட்சமா அவங்களுக்கு சாதகமா வந்து செயல்படுறாங்க. அவங்க வந்து அவங்களோட முழு சொத்து மதிப்பை பத்தி விசாரிச்சாங்கன்னா அவங்க மேல மிகப்பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கப்பட நேரிடும். ஆனா தேர்தல் அலுவலர்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படின்னு ரொம்பவே கோபமா பேசுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.